ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற நம்முடைய சாய் சொந்தங்களுக்கு இவ்விதமான கூட்டு பிரார்த்தனைகளை, கிரியா ஹீலிங் முறைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு நம்மை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும் நாம் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாயிநாதருடைய பேரருளினாலும் உங்கள் அனைவருடைய பேராதரவினாலும் இத்தகைய பிரார்த்தனைகளை, ஹீலிங் முறைகளை வெற்றிகரமாக நிகழ்த்த முயற்சி செய்கிறேன். அந்த முயற்சியிலே வெற்றியும் பெற்று வருகிறேன். அது சாத்தியமானது உங்களாலும் சாயப்பாவாலும் என்று உணர்ந்து இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு மந்திரம் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அப்பாவுடைய மந்திரம் என்ன மந்திரம்னா, அந்த திருஷ்டி தோஷம் அமானுஷ்யமா வீட்டுல நடக்குது. ஒரு தாய் சொன்னாங்க, என்னுடைய பிள்ளைக்கு எப்பவுமே வயிற்றுப்போக்கு இருக்குது, எதுவுமே இல்லை, மருத்துவர்கிட்ட கொண்டு போனா எந்த விதமான சிம்டம்ஸே இல்லை, எந்த விதமான நோய்க்கான அறிகுறியே இல்லை, ஆனா வயிற்றால போய்கிட்டே இருக்குது. இன்னொரு பிள்ளை அழுதுகிட்டே இருக்குது. இவங்களை இது சரி பண்றதுக்கு என்னால் முடியவே இல்லை, கிட்டத்தட்ட வருஷக்கணக்கில் இப்படிதான் வச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு தாய் என்ன செய்யறாங்க, ஃபேன்ல இருந்து சத்தம் வருது, ஃபேன்ல இருந்து ஏதோ பேசுது, நான் தூங்கும் போதெல்லாம் என்னை எழுப்பிக்கிட்டே இருக்குது, இப்படி அமானுஷ்யமான ஒரு நிகழ்ச்சி நடக்குது, என்னால் தூங்கவே முடியல அப்படின்னு ரொம்ப அழுதாங்க. அவங்களுக்கு ஒரு மந்திரம், ஒரு சூஃபி மந்திரம் சொன்னேன். பக்கத்துல அவங்க வீட்டுக்கு பக்கத்துல எதேச்சியா ஒரு கோவில்னா மசூதி இருக்குது. மசூதியில எப்பெல்லாம் பாங்கு ஊதுறாங்களோ அப்பெல்லாம் அந்த பாங்கு ஊதும் போதெல்லாம் இந்த மந்திரத்தை சொல்லுமா, சரியா போகும் அப்படின்னு சொன்னேன். சரியா போயிடுச்சு. அதே மாதிரி இந்த திருஷ்டி தோஷம் அப்படிங்கிறது இருக்கிற எல்லா விதமான தீய சக்திகளில் அதிகமான ஒரு தீய பாதிப்பை, மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது இந்த திருஷ்டியும் தோஷம், இந்த ஓமல் இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா. அதனாலதான் ஊர்ல எல்லாம் நிறைய திருஷ்டி சுத்தி போட்டுட்டே இருப்பாங்க. டெய்லி சாயங்காலம் 6 மணி ஆனா திருஷ்டி சுத்தி போட்டுட்டே இருப்பாங்க. அதுக்கு நிறைய முறைகள் இருக்குது, நிறைய வழிகள் இருக்குது, நிறைய அந்த சடங்குகள் அந்த திருஷ்டி சுத்தத்துல இருக்குது. உங்களுக்கு தெரியும், தேங்காயிலேருந்து, கற்பூரத்துலேருந்து, எலுமிச்சம்பழத்துலேருந்து, நம்ம பூசணிக்காயிலேருந்து நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனா இந்த மந்திரம் எந்த விதமான பொருளே இல்லை, எந்த விதமான பொருளோ எந்த விதமான சடங்கோ எதுவுமே தேவையில்லை. நம்ம தொடர்ச்சியா இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா ஒரு ஒரு நாளும் காலையில 6 மணி, சாயங்காலம் 6 மணி பாபாவை போய் நம்ம எப்ப நம்ம வழிபாடு பண்றோமோ அந்த நேரத்துல குளிச்சுட்டு போயிட்டு, நம்ம காலையில குளிப்போம், சாயங்காலம் குளிக்க வேண்டிய அவசியம் இல்லை, குளிக்கிறவங்க குளிக்கலாம். குளிச்சுட்டு போயிட்டு பாபாட்ட நின்றுட்டு பூஜை புனஸ்காரம் ஊதுபத்தியாவது குறைச்சபட்சம் ஏற்றி வச்சு நம்ம நான் என்ன அடிக்கடி சொல்லுவேன், நான் டெய்லி அப்பாவுக்கு சாயப்பாவுக்கு டெய்லியும் பிரசாதம் வைக்கலாம். நம்ம என்ன சாப்பிட போறோமோ அதை வீட்டில் சமையல் பண்றோம், அதுதான் பிரசாதம். சாதம் புனிதமான பிரசாதம்.
சவம் புனிதமானால் பிரசவம். அந்த மாதிரி இந்த பிரசாதத்தை நம்ம எடுத்து போய் வீட்டில் சமையல் பண்றத சமையல் எடுத்து போய் வச்சு அந்த நேரத்தில் ஒரு தூப தீபம் காமிச்சு, அப்பா நீங்க முதல்ல சாப்பிடுங்க, நாங்கள் அப்புறம் சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டாதான் போதும். வேற என்ன, நமக்கு ஒரு திருப்தி. அவருக்கு இல்லை, அவர் சாப்பிட போறதில்ல, நம்ம மனசுக்கு ஒரு ஆத்ம திருப்தி அந்த நேரத்தில் நமக்கு ஏற்படும். நாமளே ஆத்ம திருப்தி அடையிறது தான் ஆன்மீகமே. ஆகினால இந்த திருஷ்டி தோஷம் இதெல்லாம் போகிறதுக்காக அந்த நேரத்துல நம்ம செய்ய வேண்டிய சொல்ல வேண்டிய இந்த மந்திரத்தை ஒரு ஒரு நாளைக்கும் காலையில ஒரு 18 முறையும் மாலையில ஒரு 18 முறையும் சொல்லிட்டு வாங்க. காலை 6 மணினா 6 மணி தான் இல்லை, நீங்க ஆஃபீஸ் போயிட்டு வரதுக்கு 8 மணி ஆகலாம், 9 மணி ஆகலாம். அந்த நேரத்தில் கூட நீங்க வந்து பூஜையின் போது அந்த ஈவினிங்ல பூஜையின் போது இந்த மந்திரத்தை சொல்லலாம். காலையில் நம்ம கண்டிப்பாக சொல்லத்தான் போறோம் இல்லையா? ஸோ இதை சொல்லிட்டு வரலாம். இந்த மந்திரத்தை 18 18 முறை சொல்லுங்க. இந்த மாதிரி படி தாண்டி வராது. இந்த மாதிரி திருஷ்டியும் தோஷமும் உங்க வீட்டு படியை தாண்டி உள்ளுக்குள்ள வரவே வராது. அங்கேயே நிற்கும், தடுக்கும், வேலி போட்டு தடுக்கும். சரியா? பாபா நம்மளோட எப்பவுமே வழித்துணை பாபா வந்துகிட்டே இருப்பார், இது நிச்சயம். இப்ப நான் மந்திரத்தை சொல்றேன். இந்த மந்திரத்தை எழுதி வச்சுக்கோங்க, இல்லை ஸ்டில் பண்ணிட்டு எழுதிக்கங்க, நல்லபடியா இது நடக்கும். அதாவது அனைத்து விதமான திருஷ்டி தோஷம் விலக ஓம் நமோ பகவதே ஸ்ரீ சாயிநாதாய ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணாய ஜயினே ஜயினே துர்தர்ஷாப்யாய அபராஜிதாய மம. மம அப்படின்னா என்னுடைய, நம்ம பேரை சொல்லணும் அந்த நேரத்துல. சகல திருஷ்டி தோஷம் நிவாரைய நிவாரைய நாசய நாசய சீக்கிரமே ஸ்வாஹா. மறுபடியும் சொல்லட்டுமா? மறுபடியும் சொல்றேன். ஓம் நமோ பகவதே ஸ்ரீ சாயிநாதாய ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணாய ஜயினே துர்தர்ஷா ஷோப்யாய அபராஜிதாய மம சகல திருஷ்டி தோஷம் நிவாரய நிவாரய நாசய நாசய சீக்கிரமே ஸ்வாஹா சொல்லுங்க. சரியா? இதுலேருந்து இந்த திருஷ்டியிலிருந்து தோஷத்திலிருந்து நாம விலக்கப்படுவோம், கண்டிப்பா விலக்கப்படுவோம். சரியா? பாபா தரிசனம் பாப விமோசனம், வியாழன் தரிசனம் விடியல் நிதர்சனம். வண்டலூர் வருபவர்கள் வலியெல்லாம் மறப்பார்கள். ஜெய் சாய்ராம். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து உங்களுடைய பிரார்த்தனை உதவிகளுக்கு இந்த எண்ணில் அழைக்கலாம், அல்லது இந்த கமெண்ட் பாக்ஸிலே உங்களுடைய பிரார்த்தனை தேவைகளை பதிவீடு செய்யலாம். பெயர், ராசி, நட்சத்திரம் பதிவீடு செய்யலாம். மீண்டும் அடுத்த பதிவிலே சந்திப்போம். அதுவரை உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.